இருந்து வெரி பெஸ்ட் லொக்கேஷன். வேறு யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி எங்கள் லோக்கலுக்கு மட்டும்தான் இதே மாதிரி இந்த பியூட்டிஃபுல் நேச்சுரல் பிளேஸ் தெரியும்.
தெரியாது.
ரொம்ப கவனமாக வரணும் இந்த ஏரியாவில்.
ஆழிமலையில கடல் பக்கம் இருக்க ஃபாரஸ்ட்.
ஓ ஃபாரஸ்டா.
டிஃபிகல்ட்டி பிளேஸ் இது.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, மதியம் இந்த பீச்சில் குளிச்சுட்டு அடுத்ததான் நாங்கள் ஆழிமலை கோயிலுக்கு போய் பார்க்க போகிறோம். இந்த பகுதியையும் பீச்சையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே காட்டியிருப்பேன் முதல். இப்போ வந்து மதியம் என்றபடியாக இந்த பகுதியில் நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருப்பாங்க. அதனால் இந்த பகுதி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் சொன்னேன் தானே, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீச்சில் வந்து போட்டிங் அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி, அதான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ நாங்கள் வந்து பீச்சில் குளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். போய் குளிச்சுட்டு வருவோம். பழமையாக எல்லா கடலும் ஒரே மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து நம்ம குளிக்கிறது வந்து ஒரு சிறப்பு தான். ஏன்னா எல்லா டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே தான் நிற்பாங்க. ஸோ நம்மளும் குளிச்சுட்டு வருவோம். வாங்க போவோம். சர்ஃபிங் பண்ண போகிறோம். வாங்க, ஃபஸ்ட் டைம் எப்படி பண்ண போகிறோம்னு தெரியல, போய் பார்ப்போம் எப்படி இருக்கு போகிறோம். மறக்க முடியாத ஒரு அனுபவம். காணும் நினைக்கிறேன் வீடியோண்ணே. இதுக்கு அடுத்தது ஆழிமலை சிவன் கோயிலும் அதற்கு அருகாமையில் இருக்கிற யாருக்கும் தெரியாத ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்டையும் பார்க்க போகிறோம். அது பிரேக் இருக்குதாங்கப்பா.
Full Green's.
எல்லாம் க்ரீனஸ். இந்த இடம் எப்பயுமே கிளைமேட் இப்படி தானே இருக்கும், இல்லாட்டி இப்போ மழை பெஞ்சதாலையா
இங்கே இப்படி தான் இருக்கு.
இப்படி தானே. அழகான கேரளாவில் திரும்புகிற இடமெல்லாம் பச்சை பசேலென்றே காட்சி அளிச்சது. நாங்கள் வந்திருந்த காலமும் அப்படிதான். இந்த கேரளாவை நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்பவும் அழகான இடங்களை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி பார்த்திங்கன்னு சொன்னால் கேரளாவில் அனைத்து சுற்றுலா இடங்களும் சீசன் டைம் பண்ணுவாங்க. அதனாலேயே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதையும் பார்த்து நீங்கள் வந்து வரலாம். அதோட இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது பார்த்திங்கன்னு சொன்னால் azhimala shiva temple. அரபிக் கடலோரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த சிவன் கோயிலை தான் நாங்கள் வந்து பார்க்க போயிருக்கோம். வாங்க, இந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் முழுமையாக இந்த காணொலியில் போய் பார்ப்போம்.
சபரிமலை போகிற
சபரிமலைக்கு போகிற பக்தர்கள்ற பஸ் தான் உண்மையாகவே அதிகம். இதில் இங்கே வந்தாவோ ஆனால் அப்படியே பார்த்துட்டு போவோம்.
இப்போ நாங்கள் கோயிலுக்கு முன்பகுதியில் நிற்கிறோம். அப்படியே வாரோம். பார்க்கிங்கை போட்டுட்டு வராங்க பொடியங்கள். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதுதான் பார்க்கிங்.
போயிட்டு வாங்க. சரியோ?
எங்கே ஆக்களை காணல. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறது. ஆனால் நாங்கள் கீழே இறங்கி போகிறோம். ஏன்னு சொன்னால் கீழே இருந்து சடைமுடியை பார்க்குறதுக்காக தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து அப்படியே பார்த்துருவோம் சடைமுடியை. வா, ஏ வேறு லெவலில் இருக்குல்ல. ஃபுல்லாக கார் பார்க்கிங். அப்படியே கீழே ஒரு பீச் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இங்கேருந்து பார்க்கலாம், வியூ நல்லா இருக்கும். ஓ, மேலே இருந்து கீழே பார்க்குறாங்க, நான் கீழே இருந்து மேலே பார்ப்போம். என்ன தெரிகிறது? கீழே பாறை. இந்த பக்கம் தாங்க கைஸ், யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம வந்திருக்கோம். இது பாருங்க சடைய. வேற மாதிரி. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ரூபா டிக்கெட் ஒரு ஆளுக்கு. வேலையெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. ஓ, அவங்க ஐயா வந்து நிற்கிற கொடுக்க கௌசிக் மாதிரி மினியா 3Dயில் இருக்குது அப்படி செய்து லைட். ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ரூபா கொடுத்து வந்துட்டு அப்படியே ஸ்டாச்சுவை பார்க்கலாம். அப்பா எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. அம்மா அம்மா, இதான் கோயில் அர்ச்சனை கவுண்டர் தான் இது. இந்த பக்கம் பூசையெல்லாம் நடக்கிறதாங்க காலையில் இந்த கோயிலில். காலையில் வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தியானம்லாம் செய்வாங்க நிறைய பேர், நல்லாயிருக்கும். கூடுதலாக ஃபாரினர்ஸ் தான் இந்த பகுதியில் வாருது. கொஞ்சம் நேரத்தில் இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கப்பட்ட பாடு தெரியுமா, ஐயோ எல்லாருமே வந்து குமிஞ்சிருவாங்க. ஆனால் இந்த சிலைகளை நம்ம வந்து இப்போ ரொம்ப நுணுக்கமாக பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தத்துருவமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும்.
அப்படியே கோயிலை சுற்றி வந்துடுவோம், கும்பிட்டுருவோம். ஓ, இதுக்குள்ளே வீடியோஸ் எடுக்கக்கூடாது. பூசை நடக்குது, கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கலாது. அதனால் உங்களுக்கு எங்கேருந்து எடுத்து காட்டுறேன். இந்த வாசிக்கிற இசைக்கருவி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜண்டை மேளம் பண்ணுவாங்க, கேரளா இசைக்கருவி. மாலை நேரத்தில் பூசை நடக்கும். இதான் வந்து மேலேருந்து கீழே பார்க்குற பீச் சைட் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாது, அதனால் நான் வந்து இந்த இடத்த காட்ட விரும்பலை. வியூ பார்க்கறதுக்காக போகிறோம். Dangerous sea zone, do not enter. ஓ, இது அப்படியே பார்த்துருங்க. பெல்ட்டி அடிக்கிறதெல்லாம் கூடாது, அலை அடிக்கிறோமா. இங்கே பாருங்கள், பாறை இப்பயே காட்டிடுறேன் மக்களே. பிறகு என் மேலே வந்து கோவிக்கிறேன். நல்லா இருக்குல்ல?
இதுதான் ஆழிமலையில கடல் பக்கம் இருக்க ஃபாரஸ்ட்.
ஓ, ஃபாரஸ்டா?
இங்க எல்லாம் மலை.
அங்கெல்லாம் உயரமான மலை.
ம்.
ஓகே, நல்லா இருக்கு. இது டவரா?
இல்ல.
கோயில். ஓ, இங்கே பெரிய பள்ளத்துக்குள்ள விழுந்துருப்போம் இப்போ. இப்படி ஒரு பள்ளம் தான் அது. இந்த இருக்கு வினியம் ஹார்பர். இன்னும் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க இந்த இடத்த பள்ளத்தாக்க. இன்னும் போகணும். அதான் நீ துறைமுகமா? எல்லாம் வெட்டிட்டாங்க பத்தையெல்லாம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கப்பல் நிற்கிதுன்னு சொல்லி துறைமுகத்தில். அதான் நீ ஃபோர்ட். இங்கே இந்த பகுதியில் லோக்கல் வரதால் மட்டும்தான் இந்த இடத்துல லோக்கல் வரக்கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதின்னு மலையாளத்தில் எழுதியிருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் வெளி இடத்துல வர எங்களுக்கு தெரியாது. என்னையே கூட்டிகிட்டு வர லோக்கல் என்னபடியாக தான் நானே இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். வேறு லெவல்.
இங்கே பாருங்க வியூவை. ஓ உங்க
இருந்து வெரி பெஸ்ட் லொக்கேஷன். வேறு யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி.
ம் தெரியாது.
எங்கள் லோக்கலுக்கு மட்டும்தான் இதே மாதிரி இந்த பியூட்டிஃபுல் நேச்சுரல் பிளேஸ் தெரியும்.
ம்
இங்கே வந்தால் இந்த போர்ட்டு எல்லாமே பார்க்க முடியும். அங்கே போனால் போர்ட்டுக்குள்ளே நம்ம யாருமே கடத்தி விடாது. ஒர்க்கு நடக்குதுனால யாரையும் கடத்தி விடாது. இந்த மாதிரி லொக்கேஷன் நமக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்
ஸோ அடுத்து நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இது பார்க்கலாம்.
வா, இங்கேருந்து முதல்ல வியூவை காட்டிட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட இந்த ஃபோர்ட் வந்து அதானி ஃபோர்ட். அதானியால் வந்து கட்டப்படுற துறைமுகம்.
ஏசியால
ஆசியாவில் நம்பர் 1 துறைமுகமாக வரப்போகுது. சவுத் ஆசியா, ஆசியா, ஏசியாவில்.
ஏசியன் கண்ட்ரி
ஓகே.
பார்த்து ஃபுல்லாக இருக்கு.
ம் வாகை மரம் தான் இது ஃபுல்லாகவே.
இது மாதிரி வந்து ஒரு லொக்கேஷன் யாருமே வந்ததே எனக்கு தெரியாது. இந்த லோக்கலுக்குள்ளே மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரி லொக்கேஷன். இது வந்து வெரி நைஸ் லொக்கேஷன். இந்த சி அதுக்குள்ள ஒரு குகை மாதிரி இனி போகும், பார்க்கலாம் நமக்கு. ஓகேவா? கொஞ்சம் கவனமாக வரணும் இந்த லொக்கேஷனில். இதான் நாங்கள் சொன்ன ஸ்பாட்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இது அந்த காணுதில்லை, அதுதான் நம்ம விழிஞம் போர்ட். அது பக்கம் நம்ம எத்தும். இப்போது கொஞ்சம் கூட போனால் அது பக்கத்தில் இருந்து பார்க்க முடியும். அங்கே அதை ஒரு லொக்கேஷனில் தான் நாங்கள் போயிட்டுருக்கு. ஸோ காய்ஸ், இதுக்குள்ளே மலையாளத்தில் தவளைன்னு சொல்லும். ஸ்நாக்ஸு, ஸ்நாக் இதெல்லாமே இருக்குது இதுக்குள்ளே. ரொம்ப கவனமாக வரணும் இந்த ஏரியாவில். ஏன்னா வெளியில் யாருக்கும் தெரியாது இந்த லொக்கேஷன் பெருசாக.
கைஸ், ഇതാ നമ്മളിതാ എത്താൻ പോവുകയാണ്. Location is a very very beautiful place. இதோ நம்ம கொஞ்சம் முன்னாடி நின்ன லொக்கேஷன் தோ அங்கே. ஆனால் அங்கேருந்து நம்ம இப்போ இங்கே வந்தது. அதுக்குள்ளே ஏறி இப்படியே வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நம்ம இப்போ எத்திச்சு. தூ தூ பாரு, இது வந்து வெரி வெரி டிஃபிகல்ட்டி பிளேஸ். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான பிளேஸ், யாருக்கும் தெரியாத ஒரு பிளேஸ். இதோ இதுதான் நம்ம விழிஞம் port. Look at this. That's a Vizhinjam port.
இவர் தான் இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்து வந்தார். உங்களை பற்றி சொல்லிவிடுங்க, இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க உங்களை பற்றி. உங்களோட பேர் என்ன, என்ன செய்கிறீங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
என் பேர் வந்து சுபி. நான் வந்து இங்கே படிக்கிறோம். ஆனால் சைடாக ஃபேஷன் அப்படி செஞ்சிட்ருக்கு. இப்போது எக்ஸாம் வரனால வீட்டில் இருக்குது. அப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட் இங்கே எத்திச்சு. இப்போ அவரையும் கூட்டிகிட்டு இப்போ இந்த மாதிரி லொக்கேஷனில் வந்தது. எப்படி இருக்குது நீங்கள் தான் சொல்லு.
செம வியூ. ஆனால் இங்கே வந்தது பேசணும். இப்போ போன முறை வந்தேன், அதை விட இந்த முறை வந்து அது என்ன சொல்கிறது, இப்படி ஒரு ஹிடன் பிளேஸ் இங்கே இருக்குங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அதோட இந்த அதானி துறைமுகமெல்லாம் இப்போ கட்டி கொண்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் நேர்லேயே பார்க்குறோம் பாருங்க. இங்கே பக்கத்தில் இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியுமோ எனக்கு தெரியல மற்றவங்க. ஸோ அதை நாங்கள் வந்து இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு காட்டுறோம்.
இங்கே வந்து ഏറ്റവും பெஸ்ட்டான லொக்கேஷன் இது. ஆனால் பெருசாக யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி போர்ட்டும் நம்ம அந்த பக்கத்தில் நிற்கிற இது எல்லாமே யாருக்கும் தெரியாது.
தெரியாது. ம்
அந்த சைடு தான் நாம் வந்த லொக்கேஷன்.
ம்
அது அங்கேருந்து இப்படி தான் நம்ம இங்கே வந்தது.
ம் ஓகே, நாங்கள் வந்து உண்மையாகவே கோயிலுக்கு வந்தனாங்க. ஆனால் கோயிலை சார்ந்து இவ்வளோ அழகான இடம் இருக்குன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. அதுக்கு இவங்க நிறைய பேர் காரணம். இந்த எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு டீமில் இவர் மட்டும்தான் அடிக்கடி வாரார். ஸோ கூட உண்மையாக நிறைய உதவி பண்ணியிருக்காங்க உண்மையாகவே. அதோட இப்போ நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். பாசி ஏன்னா இது கடல் சிப்பி. ஆ ஓ போ, சரி போ.
இதுதான் அந்த சிப்பி உங்களுக்கு தெரியுமா? இதுக்குள்ள
ஆ
வந்து ஒரு இது இருக்கும்,
சதை இருக்கும், சதை இருக்குமோ?
சதை இருக்கும். அதை வந்து மேக் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு இதை விட பெருசு அங்கே உள்ள கீழே இருக்கும்.
ஆ ஓகே, கீழே இருக்குமா? மட்டி என்றுவோம் நாங்கள். மட்டி மட்டி சிப்பி ஆக்கு நிறைய இருக்குது வகை.
அதான் நாங்கள் இங்கே
ஆக்கு கடலுக்குள்ளே இருக்கும். இது மட்டி. இங்கே பாருங்க மட்டி. இது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கடல் தொழிலுக்கு போகிறாங்க, இதை உடைச்சி மீனுக்கு இறக்கி கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பாறையே சறுக்கிற பாறைங்க.
இதால் ஏற நம்ம ஏறுங்க பாப்போம். ஈவினிங் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த கோயிலை நின்றுட்டு நைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான தியேட்டர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்லூ தியேட்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனி பிரதேசத்தில் கட்டப்படக்கூடிய அந்த இக்லூ வீடு மாதிரியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு தியேட்டர் இருக்குதாம். அதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் கட்டப்பட்ட முதலாவது இக்லூ தியேட்டர்னு சொல்கிறாங்க. அந்த தியேட்டர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூவார் அப்படின்னு சொல்கிற ஒரு இடம். இந்த பூவாரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் ரைட் வந்து ரொம்பவும் ஃபேமஸ். அதுவும் வந்து அழகான இயற்கை நிறைந்த கண்டல் தாவரங்களுக்கு மத்தியில் நாங்கள் வந்து ஒரு படகு பயணம் மேற்கொள்வோம். அந்த பூவார் போட்டிங் ரைட் நான் போன வருஷம் வந்து போய் முழுமையான வீடியோ காணொலி பதிவு செய்திருக்கேன். மறக்காமல் அந்த காணொலியை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இக்லூ தியேட்டருக்குள்ளே வந்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தியேட்டரில் வித்தியாசமான ஒரு அனுபவம் வந்து எனக்கு கிடைச்சது. என்னென்னு சொன்னால் சாதாரண தியேட்டரில் பார்க்கல, இங்கே வந்து படம் பார்க்கும்போது கிடைச்ச அனுபவம் மாறுபட்டதாகவே இருந்தது.
ആരോഗ്യത്തിന് ഹാനികരം. പുകവലി അർബുദത്തിന് കാരണമാകും.
படம் பார்த்து முடிய பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் கேரளாவில் வித்தியாசமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு சொல்லி அதில் ஒரு கொஞ்சத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்துனாங்க. அதுவும் தொடர்ச்சியாக பார்ப்போம். நைட் நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா நானுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ரொட்டியில் பாதி மாதிரி இருக்குது. இதை நானாம், இது வந்து பன்னீர் கறி, அடுத்தது வந்து இதுவும் பன்னீர் கறி தான். இப்போ ஃபைனல் டச் போயிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த துறைமுகம் தான் வினியம் ஹார்பர். அதாவது இப்போ ஆசியாவிலே மிகப்பெரிய துறைமுகமாக வந்து விருத்தி செய்யப்படுற இடம். அதனால தான் இந்த பாதுகாப்பு போட்டிருக்காங்க, யாரும் உள்ளே போக முடியாது. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுற அந்த உலக தேசத்தில் உண்டா இருக்குது பாருங்கள், அந்த இயேசுநாதர் சிலை. அதே மாதிரி இந்த ஃபோனில் அந்தளவு இதை கேப்சர் பண்ண முடியல. உண்மையாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட இதை பார்க்குறதுக்கே இந்த பகுதியில் நிறைய பேர் நிற்கிறாங்க. வினிஜம் இந்த லைட்டை போட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஆட்கள் நிற்கிறாங்க. அதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வினிஜம் இதில் இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. அதை விட்டுட்டு நம்மளும் தெரியாமல் நிற்கிறோம். இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வேட்டி இல்லாமல் போக முடியாது. அதே மாதிரி ஆண்கள் வந்து கோட்டை அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். கிழக்கு கோட்டை. அங்கெல்லாம் நாங்கள் வேட்டி வாங்கிட்டு தான் போகணும். அந்த இருக்குது வேட்டி கடை.